சாதனையாளர் பி திருவாசகம் மாமார் அவர்களை தலைவர் ஏபிசி சமூக நலக்கட்டளை கோத்திர 8 கோத்திர நலக்கட்டளை அரங்காவலர் மற்றும் சாதனையாளர் பி திருவாசகம் மாமார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மகிழ்விக்க வாழ்த்துரை வழங்க வழங்குகின்றோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய சாதனையாளர் விருது பெறும் திரு கலையரசு அவர்கள் என்னுடைய இனிய நண்பர் ராஜேந்திரன் அவர்களுடைய மகன். அவருடைய கடின உழைப்பால் இன்றைய தினம் மிகச்சிறப்பான சாதனையாளர் விருது பெற்றிருக்கின்றார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல சமூகச்செம்மல் விருது பெறும் மரியாதைக்குரிய வேலு சிவகுமார் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.